வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சிங்கம்புணரியில் போதையில் தள்ளாடிய சிறுவனை கண்ட பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். சிறுவனுக்கு போதை வஸ்து கிடைத்தது எப்படி? சமூக ஆர்வலர்கள் வேதனை. இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பகுதியில் 10க்கும் மேற்பட்ட அரசு மதுபான கடைகள் உள்ளது. சிங்கம்புணரி பேருந்து நிலையம் அருகே 13 வயது மதிக்கத்தக்க சிறுவன் கண் விழிக்க முடியாத அளவிற்கு முழு போதையில் தள்ளாடியபடி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் தள்ளாடி தள்ளாடி வந்துள்ளான். அதைத் தொடர்ந்து மது போதையில் சிறுவன் எழுந்து வயதானவரின் இருசக்கர வாகனம் மேல் அமர்ந்து இருப்பது போல் அடாவடித்தனம் செய்தவுடன் வயதான நபர் தனது வாகனத்தை பறித்து கொண்டு சென்றார். அதைத் தொடர்ந்து தள்ளாடியபடி செருப்பை தள்ளி கொண்டே சென்று கீழே விழுந்து மயக்கமடைந்தான். அதைத் தொடர்ந்து அங்கு பொதுமக்கள் சுற்றி நின்று சிறுவனுக்கு யார் மது விற்பனை செய்தது அல்லது வேறு யாரேனும் ஊற்றி விட்டார்களா என கேள்வி எழுப்பி எந்த ஊர் விபரம் என விவரித்தனர். ஆனால் முழு போதையில் இருந்த சிறுவன் எதையும் சொல்ல முடியாமல் தட்டு தடுமாறி சென்றதால் பொதுமக்கள் வேதனையுடன் வேடிக்கை பார்த்தனர். அதைத் தொடர்ந்து தண்ணீரை ஊற்றி போதையை தெளிய வைக்க முயற்சி செய்தனர். போதை சிறிது தெளிந்தவுடன் அவனுடைய முகவரியை மாற்றி மாற்றி கூறினான். அச்சமயம் அங்கு வந்த சிங்கம்புணரி போலீசார் சிறுவனிடம் விசாரித்தனர். போலீசாரை பார்த்து அம்மா அப்பா இல்லை என அழுது புலம்பினான்.
இருக்கு?
இதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
கொசுருங்க வழியா இருக்கிறியா? பக்கத்துல சொல்றேன். ஆமா, இங்க படுத்தோங்கிறாங்க.
அம்மா. அம்மா வியாதிப்பட்டு வியாதிப்பட்டு உனக்குன்னு அம்மா அம்மா அம்மா.
எப்படியா இல்ல?
சிறுவன் கடைக்கு சென்று மது வாங்கி அருந்தினானா அல்லது சிறுவனுக்கு எந்த கடையில் மது விற்பனை செய்தார்கள் அல்லது நண்பர்கள் சேர்ந்து மது அருந்தினார்களா என சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்தனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.